அமாவாசை அன்னைக்கு தானம் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ம் ம் ம்
ஏன்னா அமாவாசை பித்ருக்கள் தினம் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம்.
அன்னைக்கு வந்து நம்ம வந்து மத்தவங்களுக்கு தானம் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ம்
அதுக்கு உங்களுடைய பதில்.
அதாவது அந்த கேள்வியில் ரெண்டு மூணு விஷயம் இருக்கு. ஆனால் அவங்க எதை நோக்கி கேட்டாங்கன்னு எனக்கு தெரியல. தானம் அப்படின்னா அன்னதானமும் கொடுக்கலாம், வஸ்திர தானம் இருக்குது.
ம். ம்.
எதை கொடுத்தாலும் அதுக்கு பேர் தானம்.
ம்.
தண்ணி கொடுத்தாலும் அது தானம் தான், சொத்தை கொடுத்தாலும் தானம் தானே.
ம்.
எது கொடுக்கணுன்றது அவங்க கேட்க மறந்துட்டாங்க போல இருக்கு. அவங்க பொதுவாக தானம்ட்டாங்க அப்படின்னு கேட்டாங்க.
தானம்னு கேட்டிருக்காங்க.
பொதுவாக வந்து அந்த அன்னதானம் பண்ணுறது சிறப்பு. அன்னதானம் அமாவாசைக்கு தான் எப்போனாலும் பண்ணலாம். அமாவாசைக்கு பண்ணால் பித்ருக்கு சாந்தி கிடைக்குங்கிறதுனால அன்னதானம் நம்ம அன்னைக்கு பண்ணலாம்.
ம்.
தான தர்மங்கள் செய்யணும் நம்ம அப்படின்னா நாலு நட்சத்திரமே தேவையில்லை, எப்போனாலும் தான தர்மங்கள் செய்யலாம்.
ம். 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 ம்.
குறிப்பிட்டு இந்த விஷயத்துக்காக தர்மங்கள் செய்யறோம். இப்போ வந்து பொண்ணு கல்யாணம் ஆகலை, அதுக்காக ஒரு தர்மம் தான தர்மங்கள் செய்யணும், குடும்ப சுபிட்சத்துக்காக செய்யணும்னு முடிவு பண்ணும்போது அமாவாசைக்கு செய்யக்கூடாது.
ம். ம். ஓ, வேண்டுதல் மாதிரி வச்சு தானம் பண்ண பண்ணக்கூடாது.
பண்ணும்போது அமாவாசைக்கு பண்ண முடியாது.
ஓகே.
வளர்பிறையில நல்ல நாட்கள் பார்த்து பண்ணணும்.
ம்.
அப்படி பண்ணும்போது தான் அது சிறப்படையும். அமாவாசைக்கு பண்றது வந்து அது பித்ருக்கு தான் போய் சேரும், வேற எதுக்குமே ஒன்றும் சேராது.
ம். ம்.
ஆனால் புண்ணியம்ங்கிறது எப்பவுமே உண்டு. தர்ம காரியங்கள்னு இறங்கிட்டாலுமே அமாவாசை பௌர்ணமிலாம் கணக்கு இல்லை, புண்ணியம் கண்டிப்பாக உண்டு.
ம்.
எதை நோக்கி செய்கிறோங்கிறது அந்த அம்மா குறிப்பிடலைங்கிறதுனால தான் நான் மொத்தமாக சொல்லியிருக்கேன்.
ஓ.
பொதுவாக செய்யலாம்.